அறிமுக இயக்குனர் shanmugapriyan இயக்கத்தில் vikram prabhu, sushmita, அருள்தாஸ் உள்ளிட்டோர் நடித்துள்ள லவ் மேரேஜ் திரைப்படம் சமீபத்தில் வெளியான விஜய் ஆண்டனியின் மார்கன் மற்றும் தெலுங்கு படமான கண்ணப்பா ஆகியவற்றுடன் போட்டியிடும் வகையில் திரைக்கு வந்துள்ளது. இந்த படத்தில் முப்பது வயதை கடந்த விக்ரம் பிரபுவுக்கு பெண் பார்க்கும் நிகழ்வில் காதல் பிறப்பதிலிருந்து தொடங்கி திருமணத்தில் ஏற்படும் சிக்கல்கள் வரை சுவாரஸ்யமாக காட்டப்பட்டுள்ளது. முதல் பாதியில் ஹியூமர் மற்றும் எளிமையான சினிமா மீட்டர் ஒட்டுமொத்தமாக படத்தை லைட்டாக முன்னெடுக்க, இரண்டாம் பாதியில்தான் கதையிலும் விக்ரம் பிரபுவின் நடிப்பிலும் தீவிரம் அதிகரிக்கிறது. அதிகப்படியான அபத்த காட்சிகள் இல்லாமல் தேவையான அளவிலேயே கதையை நகர்த்தியிருக்கிறார் இயக்குனர். ஷான் ரோல்டனின் இசை, குறிப்பாக பின்னணி இசை, சில முக்கிய காட்சிகளில் செம்ம பக்க போட்டிருக்கிறது. இருந்தாலும் கதை திருப்பங்களை ஒட்டுமொத்தமாக யூகிக்க முடியும் என்பதுதான் சிறிய குறைபாடு. இந்த படம் விக்ரம் பிரபுவுக்கு இறுகப்பற்று, டாணாக்காரன் வரிசையில் ஒரு நல்ல வெற்றி சேர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீப காலமாக ஹாரர், ஆக்சன் சார்ந்த படங்களுக்கு மாற்றாக குடும்ப மேமயமான இப்படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெறும் வகையில் உள்ளது.